இந்த உலகத்தில் உதவி தேவைப்படாத யாராவது இருக்கிறார்களான்னு கேட்டா ஒரு ஏழை நினைப்பார், பணக்காரருக்கு என்ன, அவருக்கெல்லாம் எதுக்கு உதவி, எங்களுக்கு தான் நிறைய பொருளாதார கஷ்டம், நிறைய விஷயங்கள் இருக்குது, எங்களுக்கு தான் உதவி தேவை என்று ஒரு ஏழை நினைப்பார். பணக்காரரிடம் போய் கேட்டா அவர் என்ன நினைப்பாருன்னா, அவர் ஏதோ தேங்காய் சம்பளம் சோறையும் சாப்பிட்றாரு, எங்களுக்கு அப்படியா, கிட்னியில பிரச்சனை, ஹார்ட்ல பிரச்சனை, எங்களுக்கு தான் அப்பா உதவி தேவை அப்படின்னுவாங்க. உலகத்தில் யாரிடம் போய் ஜனாதிபதி கிட்ட போய் கேட்டா, அமெரிக்கா ஜனாதிபதியை எடுத்துட்டு போய் உங்களுக்கு உதவி தேவையான்னு கேட்டா அவரும் சில விஷயங்களை சொல்லுவார். இப்ப அமெரிக்காவுடைய இதுக்கு முன்னாடி ஒரு ஜனாதிபதி ஜோ பைடன் அவர்கள் ஒரு நாள் இந்த மாதிரி மீடியாவெல்லாம் இருக்கிற நேரத்தில் வர்றாரு. வர்ற நேரம் கால் சருகி விழுவுறாரு, கீழே விழுந்துட்டாரு, உடனே எழும்பிட்டாரு. அது அமெரிக்காவுக்கு ஒரு கேவலமா போயிடும். ஏன் ஜனாதிபதி விழுந்த அமெரிக்காவுக்கு கேவலமா போகும்னா, அமெரிக்காவுடைய ஜனாதிபதி விழுந்தால் உலகத்தில் பலமான நாட்டின் ஜனாதிபதி கீழே விழுந்தா அமெரிக்கா கீழே விழுந்த மாதிரி, அவங்க நாட்டு முதல் குடிமகனாச்சே. அடுத்த பிரஸ் கான்ஃபரன்ஸுக்கு மீடியாலாம் வர்ற நேரம் ஓடி வர்றாரு, ஓடி வந்து மைக்க பிடிக்கிறாரு. எதுக்கு அமெரிக்கா அப்படி நடத்துதுன்னா, அவர் தடுக்கித்தான் விழுந்தாரு, அவர் இன்னும் நோய்வாய்ப்படல அப்படின்னு காட்டுறதுக்கு கொஞ்சம் ஓடி வர்றாரு. ஓடி வந்து மைக்க பிடிச்சி மக்களோட பேசுறாரு. நான் என்ன சொல்ல வரேன்னா, ஓடி வர்ற மாதிரி காட்டலாம் முதுமையை ஜனாதிபதிக்கு. நான் ஜனாதிபதிப்பா, அதனால நான் முதுமையில எப்ப இளைஞனா தான் இருப்பேன், நான் இந்த மருந்து குடிக்கிறேன் அந்த மருந்து குடிக்கிறேன் முதுமை இல்லாமல் ஆக்கலாது. நான் சொல்வதை புரிந்து கொள்கள். மைக்கேல் ஜாக்சன் அப்படி உலகத்துல ஒரு மிக பெரும் புகழ்பெற்ற ஒரு பாடகர். அவன் எப்படிப்பட்ட பாடகர்னா, சாதாரணமா ஒரு மைக்கை பிடிப்பான். ஒரு ஸ்டேஜில் வந்து மைக்கை பிடிச்சிட்டான்டா, உலகத்துல சில கம்பெனிக்கு சென்னைசர் என்ற கம்பெனிக்கு மைக் செய்யறதுக்கு அவங்க தான் ரொம்ப விலை கூடிய மைக்கெல்லாம் செய்வாங்க. இந்த மைக்கை பிடிச்சிட்டான்னா அது பல கோடி. மைக்கேல் ஜாக்சனுக்கு தயாரிக்கப்பட்ட ஃபர்ஸ்ட் கிளாஸ் மைக்கை கையில கொடுப்பாங்க. அந்த மைக்கு ஒரு பேச்சுக்கு 2 கோடின்னு வைங்களேன். 2 கோடிக்கு மைக்கை பிடிச்ச மைக்கேல் ஜாக்சன் அடுத்த நிகழ்வுல அந்த மைக்கை பிடிக்க மாட்டாரு, புதிய மைக்கை தான் எடுப்பாரு. இது ஏப்பா இப்பதான் விலை கூடிய மைக்கை வாங்கியிருக்கிறாரு, அது ஏன் அடுத்த மியூசிக்கல் ஷோல அதை பிடிக்க மாட்டாருன்னா, மைக்கேல் ஜாக்சன் பிடிச்ச மைக்கை வச்சுட்டு போயிருவாரு. அது ஏலம் போடப்படும். 2 கோடிக்கு எடுத்தது 4 கோடியா போயிடும். அவர் இந்த கன்செர்ட்ல இந்த நிகழ்வுல தொட்ட மைக், அந்த மைக்குக்கே எப்படி என்றா அவர்கிட்ட போய் சைன் வாங்குவதற்கு மக்கள் போட்டி போடுவார்கள்.
அவருடைய அந்த ஆட்டத்தையும் பாடல்களையும் கேட்பதற்கு மக்கள் அணி அணியாக திரள்வார்கள். அவர் இலங்கைக்கு பிரசித்தி பெற்றவர் அல்ல, உலகத்துக்கு பிரசித்தமான ஒருவர். அவரிடம் பணம் கொட்டி கிடந்தது. அந்த அளவுக்கு பணம் அவர் கையில இருக்கிற நேரம் ஒரு தடவை அவர்கிட்ட கேட்கப்படுவது, வாழ்க்கையில என்ன டார்கெட், இவ்வளவு பணம் இருக்குது, இவ்வளவுலாம் இருக்குது, வீடு அரண்மனை அப்படி, அவர் ரூம்ல நச்சு காத்து வரக்கூடாது என்பதுக்கெல்லாம் செட்டப் பண்ணி வச்சிருக்கிறாங்க. 50 டாக்டர்ஸ் மார்க்கில் அவரை பார்ப்பார்கள், 50க்கு மேற்பட்டவங்க ஸ்பெஷலிஸ்ட். அவருக்கு ஹார்ட்ல பிரச்சனையா, அவருக்கு கண்ணுல பிரச்சனையா, எல்லாம் செக் பண்ணுவாங்க. மைக்கேல் ஜாக்சன் கேட்டா சொல்றான், 150 வருஷம் வாழணுமா, இந்த பணம் இவ்வளவு கிடைச்சா இதுக்கு இந்த மருந்து, அதுக்கு அந்த மருந்து, இதுக்கு இந்த மருந்து போட்டு 150 வருஷம் வாழ்றது டார்கெட் மைக்கேல் ஜாக்சனுக்கு. பணம் ஒரு ஆளை விட பணம் கூட கிடைச்சா ஏதாவது நடக்கணுமா இல்லையா? குறைஞ்சபட்சம் 102 வருஷம் சரி வாழணும். என்ன ஏழை ஒரு 90 வயசு வாழ்ந்துட்டான்னா பணத்தால என்ன பண்ணலாம், ஆயுளையாவது வாங்கணுமா இல்லையா? ஒரு 105 வருஷம் வாழணும் என்ற உணர்வோட 150 வருஷம் டார்கெட். 60 வரவில்லை, 50 தாண்டி 60க்கு வரவில்லை. மைக்கேல் ஜாக்சன் இறந்து போகிறார். நான் ஏன் உங்களுக்கு சொல்கிறேன் தெரியுமா? மைக்கேல் ஜாக்சன் நோய்வாய்ப்படுகிற நேரமும் அவருக்கு உதவி தேவைப்படுகிறது. ஜெயலலிதா தமிழ்நாடுடைய முதலமைச்சர், சொத்து குவிப்பு வழக்கு போகுது, அவ்வளவு பிரம்மாண்டமான சொத்து. ஜெயலலிதாக்கு எப்படி அது நீதிமன்றத்தில் அந்த வழக்கு போகிறது. ஜெயலலிதா நோய்வாய்ப்பட்டு ஹாஸ்பிட்டல்ல போறாங்க. வெறும் 68 நினைக்கிறேன், ஞாபகம் சரியண்டா. ஜெயலலிதா போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகுறாங்க. யூகேல இருந்து வைத்தியர்கள் வர்றாங்க. ஜெயலலிதாவுக்கு பணம் இருக்கிறது, தமிழக முதலமைச்சர், அந்த அளவுக்கான எல்லாம் இருக்கிறது. ஆனா உயிர் போவதை, அந்த உயிர் ஊசலாடி கொண்டிருக்கிற நேரம், அந்த ஹாஸ்பிட்டல்ல நின்று வேதனையோடு இருக்கிற நேரம், ட்ரீட்மெண்ட்டை பெறுகிற நேரம் ஜெயலலிதாவுக்கு உதவி தேவைப்படுகிறது. அந்த உதவி யாரு கொடுப்பது? நான் கேட்கிற கொஸ்டின் உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். பெக்கிங்ஹாம் மாளிகை அது எங்க? யூகேல, லண்டன்ல. பெக்கிங்ஹாம் மாளிகைண்டா அதுதான் உலகத்துல, அதாவது இந்த நாடு, நம்ம நாடு இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், இதெல்லாம் எதுக்கு கீழே இருந்துச்சு? ஆங்கிலேயர்கள் கீழே இருந்துச்சு. இவங்க இங்க இருந்து நிறைய என்ன பண்ணாங்க, இங்க உள்ள தங்கம், வைரூடியம், மாணிக்கம் எல்லாத்தையும் அங்க ஏத்தினாங்க. அதே மாதிரி நாட்டில் என்ன செஞ்சாங்க, உற்பத்தி எல்லாம் உண்டாக்கினாங்க, ரயில்வே ட்ராக் போட்டாங்க, ட்ரெயின் எல்லாம் கொண்டாந்தாங்க. எல்லாம் பண்ணினவர்கள் பெக்கிங்ஹாம் பேலஸ்ல கொண்டு போய் சேர்த்தாங்க. அதுக்கு சொல்லுவாங்க சிங்களத்துல ஹிரு நொபாசின் அதிராஜ், சூரியன் மறையாத அஸ்தமிக்காத பெரும் ராஜ்யம் அவங்களுக்கு இருந்துச்சு. ஏன் சூரியன் அஸ்தமிக்காது? இலங்கையில சூரியன் உதயமானா அங்க மறைஞ்சிருக்கும், ஆனா எங்கேயோ ஒரு பக்கத்தில் உதயமாச்சா இங்க மறையிற நேரம் இன்னொரு பக்கத்தில் உதயமா இருக்கும். எங்கேயாவது உலகத்துல பிரம்மாண்டமான ஒரு பெரிய ஒரு ஆட்சி செய்தவர்கள் அந்த அரண்மனைக்குள் இளவரசி டயானா போறா. சார்ல்ஸை முடிச்ச உடனே மீடியாலாம் டயானா பின்னாடி போறாங்க. டயானா போட்டோ அடிக்கிறாங்க. டயானா போறா. டயானா பெக்கிங்ஹாம் பேலஸ்ல என்ன இல்லை, இலங்கையில் உள்ள பெரிய டைமண்ட் அதுக்குள்ளதான் இருக்குது. உலகத்துல வர்த்தக தலைநகரம், நீங்க கேள்வி தலைநகரம் வாங்க, நம்ம நாட்டுல தலைநகரம் இருக்குதா இல்லையா? இந்தியாவுல தலைநகரம் இருக்குது, ரஷ்யாவுல தலைநகரம் இருக்குது. உலகத்திலே வர்த்தகம் பொருளாதாரத்துல தலைநகரம் எதுன்னு கேட்டீங்கன்னா அமெரிக்காவுல உள்ள நியூயார்க் இல்ல, அமெரிக்காவுல உள்ள அல்லது சைனா உள்ள பீஜிங் இல்ல, எது என்றால் லண்டன். அது எப்படிப்பா அன்றைக்கு சேர்த்த சொத்து இன்றைக்கு இருக்குது? அந்த அளவுக்கு உலகத்தின் வர்த்தக தலைநகரம். அந்த வர்த்தக தலைநகரத்துல தான் பெக்கிங்ஹாம் பேலஸ் இருக்குது. இப்ப அந்த அரச குடும்பம் வந்து இவங்க ஆட்சி பண்றாங்க இல்ல, இப்ப பிரதமர் ஆட்சியெல்லாம் வந்துட்டு அந்த அரச குடும்பம் அவங்களுக்குள்ள அவ்வளவு சொத்து. இதுக்குள்ள டயானா நுழைஞ்சா டயானாக்கு இப்ப இல்ல என்ன இல்லைன்னு சொல்லுங்க பாப்போம். என்ன இல்ல? டயானா கையை காட்டினா பேப்பர்ல வந்துரும். அந்த அளவுக்கு உலகத்துல டயானாவை பத்தி நிறைய பேசப்படுகிறது, பத்திரிகையில் அவரை பத்தி சொல்லப்படுகிறது. பெக்கிங்ஹாம் பேலஸில் சொகுசான வாழ்க்கை வாழலாம். டயானாவுக்கு ஒரு பிரச்சனை, அவருக்கு பெக்கிங்ஹாம் பேலஸ் வேணாமா, அவருக்கு சார்ல்ஸ் வேணாமா, ஏப்பா இவ்வளவு பிரம்மாண்டமான சொத்து வேணாமா, அவருக்கு எகிப்துல டொடி அல்ஃபியாடுன்னு ஒரு ஆள் இருக்கிறாராம், எகிப்து மன்னர், அந்த அவர் மகன், அந்த டொடியோட வாழணுமா. டயானா அங்க போகிறாள், ஒரு ரெஸ்டாரண்ட்ல சாப்பிடுறாங்க. டயானா போனதை சிம்பிளா லீக் ஆயிட்டுண்டா ஒரு ரெண்டு பத்திரிகையாளர் வரமாட்டாங்க, அவ்வளவு டிவி சேனலும் வந்து குமிஞ்சிரும். டயானா தன் முகத்தை மறைத்து கொண்டு வேகமாக ரெஸ்டாரண்ட்ல இருந்து வேகமா காருக்கு வந்து ஏறா. ஏறி அசூர வேகத்துல கார் பறக்குது. அதுக்கு பின்னாடி மீடியா கவரேஜும் பறக்குது. இது ஒரு பெரும் செய்தியாக நாளைக்கு மாத்தலாம் என்பதற்காக வேண்டி வேகமா பறக்கிற நேரம் போன அதிவேகமா போன கார் டனல்ல மோதி ஒரு அந்த அளவுக்கு சேதமடைந்து அப்பவே ஆன் the spot Diana செத்து போறான்.